السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சன்மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த பல நாட்களாக இறை நினைவுகளும் அதனுடைய நன்மைகளும் என்ற தலைப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பல்வேறு திக்ருகளையும் இன்னும் சந்தர்ப்ப துவாக்களையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஏறத்தாழ 25 திக்ருகள் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம் அல்லாஹ்வுடைய கிருபையினால. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் ஒரே ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நபித்தோழர் செய்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அதை அங்கீகரிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது மார்க்கம் என்று சொன்னாலே நபிகளாருடைய சொல், செயல், அங்கீகாரம். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கீகரித்த ஒரு செய்தியாக இந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த செய்தி எதுல பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா 3 ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. திர்மிதியில 3397, நசாயில 1283, அபுதாவுதுல 1276, இன்னும் கூடுதலாக இப்னு மாஜாலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு 3847. மொத்தம் 4 ஹதீஸ் கிரந்தங்கள்ல இந்த செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்கள், என்ன அந்த செய்தியுடைய பிரதானம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்ட்ட என்ன செய்யறாருன்னா துவா செஞ்சிட்டு இருக்கிறார். இப்படி துவா செய்துட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் கூடுதலாக ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்யறார். எப்படி துவா செய்யறாருன்னா, கூடுதலாக சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு, இறைவா இதை கூறிவிட்டு நான் உன்னிடத்துல கேட்கிறேன் என்று இப்படி கேட்கிறாங்க. இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சத்தியம் ஒன்று செய்கிறார்கள். வல்லாஹி, என் உயிர் எவனுடைய கைவசம் இருக்கிறதோ அந்த இறைவன் மீது ஆணையாக அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதை கூறி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லி கேட்கிறாரு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்கு நமக்கு? இந்த வார்த்தைகளை சொல்லி நாம் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், நம்முடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அங்கீகரித்துக் கொள்வான் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனுடைய சாராம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருக்குரானுடைய 112வது அத்தியாயம். என்ன அத்தியாயம்? குலுலா வஹத், சூரா இஹ்லாஸ். இந்த இஹ்லாசுடைய வார்த்தைகளை சொல்லி கேட்கிறார். அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபன் அஹது. இதை கூடுதலா சில வார்த்தைகளை சேர்க்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமும் என்ன செய்வோம், வல்ல இறைவன் இடத்துல பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு நாம் என்ன செய்வோம், துவா செய்வோம். அதற்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இருக்கிறது. அவர் கேட்ட அந்த வார்த்தைகள் என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபன் அஹது. இப்படி கேட்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நீயே கடவுள். அல்லாஹ்ட்ட சொல்றோம், நீயே கடவுள், நீ தான் அல்லாஹ் என்பதை நான் உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ்ட்ட பேசுறோம், அல்லாஹ் நீ தான் கடவுள், நீ தான் அல்லாஹ் என்பதை நான் உறுதியாக ஏற்றுக்கொள்கிறேன். உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை. நீ தனித்தவன், நீ தனித்தவன், நீ தேவைகளற்றவன், நீ யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்பதை கொண்டு இறைவா நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று இப்படிதான் துவா செய்கிறார். இதைத்தான் ரசூலுல்லாஹ் கேட்டுன்னு சொல்றாங்க. எதை கேட்டு அல்லாட்ட துவா செய்தால் கிடைக்குமோ அந்த வார்த்தை சொல்லி ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கொண்டு இதை சொல்லி அல்லாட்ட என்ன செய்ய நம்ம துவா செய்வோம். ஒரு தடவை சொல்லித்தரேன், இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். மீண்டும் ஒரு முறை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹா இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இறுதியாக ஒரு முறை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதை சொல்லிட்டு என்ன செய்வோம்? நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தை கேட்கும்போது அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஏன் இதுக்கு இவ்வளோ ஸ்பெஷல் கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கு ஏன் இவ்வளோ வெயிட் கொடுக்குறாங்க சொல்லலாம்? ஏகத்துவம் இருக்குது. எல்லாம் நீ மட்டும்தான் கடவுள், உன்னை தவிர கடவுள் வேறு யாரும் இல்லை. நீ அல்லாஹ் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீ யாரையும் பெறல, யாருக்கும் பிறக்கப்படவும் இல்லை. நீ தனித்தவன், நீ தேவைகளற்றவன். இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லக்கூடிய வார்த்தைங்க இது. ஒட்டுமொத்த இஸ்லாத்துடைய சாரம் சக்தியும் பிழிஞ்சி சொல்லக்கூடிய சூரா தான் சூரா இஹ்லாஸ். அந்த சிறப்பை தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த வார்த்தைகளுக்கு வைக்கிறார்கள். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். அன்புக்குரியவர்களே, இதை என்ன செய்வோம்? இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் பண்ணி நாமும் அல்லாட்ட துஆ செய்யும் பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லி கேட்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம்? இந்த வார்த்தையை சொல்லி நீ அல்லாட்ட கேளு, அல்லாஹ் கண்டிப்பா துஆ அங்கீகரிப்பா என்பதை சொல்லிக் கொடுப்போம். இது மாதிரியான இன்னும் ஏராளமான பிரார்த்தனைகள் இருக்கிறது, துஆக்கள் இருக்கிறது, திக்ருகள் இருக்கிறது. இன்ஷா அந்த விஷயங்களை வரக்கூடிய காலங்கள் நாம் தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.